எப்ப உயர்வு வரும்? தேவனுடைய அபிஷேகம் உங்கள் மீது இருந்தா. இப்ப என்ன சிக்கலாயிருதுன்னா, அபிஷேகம்னா என்னங்கிறதே பெரும் சிக்கலாயிருது. அபிஷேகம்னா என்ன? வெள்ளை துணி போட்டுக்கிட்டு தாடி மீசையும் எடுத்துக்கிட்டு பாட்டு போடும்போது டான்ஸ் ஆடிக்கிட்டு, இல்ல அந்நிய பாஷைங்கிற பேர்ல என்னத்தை வேணாலும் புலம்பிக்கிட்டு, அப்படியா? இந்த சபைக்கு வருகிறவர்கள் சொல்றது ஒண்ணு உண்டு, உங்க சபையில பெரிய அளவு ஆவியே இல்லையே, செத்த புலமாவாடா படுக்க வச்சிருக்கோம், ஆவியே இல்லைன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? அவன் நினைக்கிற ஆவி என்னன்னா, அப்படியே அந்த மியூசிக்கை போடும்போது 10 பேர் டான்ஸ் ஆடுறான் இல்ல, அது ஆவின்னு நினைக்கிறான். அந்த மூணாவது பாட்டு முடிஞ்ச உடனே அவன் ஒண்ணு எதிர்பார்க்கிறான், அது இல்ல. அவன் என்ன எதிர்பார்க்கிறான்? அந்த மூணாவது பாட்டு முடிஞ்ச உடனே அந்த மியூசிக்கை ஹை பிச்சில் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி அவன் எதிர்பார்க்கிறான், அது இல்ல. இன்னொன்னு எதிர்பார்க்கிறான், யாருக்கும் புரியாத ஒரு மொழியில அப்படி பேசணும்னா, ஏன் நம்மளுக்கு நம்ப வைக்கப்படுது. அபிஷேகம்னா என்னன்னா, ஆடி குதிச்சா அது அபிஷேகம். மீசை தாடி எடுத்து வெள்ளை உட போட்டுட்டோம்னா நம்ம என்ன பண்ணிடுறோம், காதுலையும் கழுத்துலையும் கலத்திட்ட முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான், பரலோகம் கொடுத்துட்டாப்ல. கடவுள் எழுதி கொடுத்துருவாரா? அப்படி இல்லை. அபிஷேகம் என்பதோ அந்நிய பாஷை என்பது நீங்கள் நினைப்பதில்லை. அபிஷேகம் என்பது தேவன் கொடுப்பது. தேவன் கொடுக்காம அபிஷேகம் வருமா? தேவனிடத்திலிருந்து பெறுவதுதான் அபிஷேகமா இருக்கும். இன்னைக்கு சபையில 100 பேர் இருந்தா 100 பேரும் பேசுறானே, 100 பேரும் பேசுறான். வெளியே போனா கேளு அதே பேசுவான், திருப்பி அதே சபையில போய் அதே லிரிக்ஸ் அப்படியே பேசுவான். பாவம், உங்களுக்கெல்லாம் அந்நிய பாஷை தெரியாது, உங்களை பார்த்தா எனக்கு பரிதாபமா தான் இருக்கு. தெரியாது, என்ன பண்றது, நம்ம பேசி பழக்கப்படலை, அப்படிதானே? ஆனா கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. நம்ம பாஸ்டர் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கலாம், எப்படி அந்நிய பாஷை பேசுவது அப்படின்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். இதெல்லாம் தர்க்கிக்கிற போது இன்னும் சிரிப்பா இருக்கும். பைபிள் தெளிவா என்ன சொல்லுது தெரியுமா? நான் ஆங்கிலத்தில் பேசி நீங்கள் தமிழர்கள், நான் பேசுற ஆங்கிலம் உங்களுக்கு மொழிபெயர்ப்பு இல்லாமல் புரிந்தால் அது அந்நிய பாஷை. அந்நிய பாஷை இங்கிலீஷ்ல, இங்கிலீஷ் பைபிள் எடுத்து வாசித்தீங்கன்னா அதர் லாங்குவேஜ் இருக்கு, முடிஞ்சு போச்சு. வேற மொழி, இங்கிலீஷ் அந்நிய பாஷை, ஹிந்தி அந்நிய பாஷை, வேறு மொழிகள் தான் அந்நிய பாஷை. நம்மால் என்ன நினைச்சுக்கிட்டான், பரிசுத்தாவி வந்தால் நான் அந்நிய பாஷை பேசுவேன். அவன் ஒரு மொழி பேசுறான், பூமியில எங்கேயுமே இல்லை. சர்ச் பண்ணி பாருங்க, அந்த மொழிக்கு ஒரு பேரே இல்லை, அப்படி ஒரு மொழி பேசுறான். ஆனா இங்க என்ன ஒரு சிக்கல்னா, ஒரு சபை ஒரு அந்நிய பாஷையை பேசுது, இன்னொரு சபை இன்னொரு அந்நிய பாஷையை பேசுது. ஆனா அந்த பாஷை என்னன்னு எவனுக்குமே புரிய மாட்டேங்குது. ஆனா பைபிள் சொல்லுது, நீ அந்நிய பாஷை பேசினால் அதற்கான விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்று சொல்லுது. இன்னைக்கு விளக்கம் சொல்லக்கூடிய அந்நிய பாஷை பேசுறவன் தான் எவனும் இல்லை, அங்கதான் பிரச்சனை. இப்போ உதாரணத்துக்கு யோசிங்களேன், நம்ம சபையில இல்ல நம்மளே ஒரு கூட்டத்துக்கு போறோம், அங்க பயங்கரமா அந்நிய பாஷை பேசுறாங்க, அப்படியே மைக் எடுத்து நீட்டிட்டு நீங்கள் பேசுனதற்கு அர்த்தத்தை சொல்லுங்கள் அப்படின்னா முடிஞ்சா இல்லையா? முடிஞ்சு போச்சு. அப்புறம் அந்நிய பாஷை பேசுவான். பைபிள் வசனத்தை எடுத்து நீங்கள் அந்நிய பாஷை பேசினால் விளக்கம் சொல்ல வேணும்னு பைபிள் சொல்லுது, நீங்க ஒரு விளக்கத்தை மட்டும் சொல்லிட்டு போயிருங்களேன். எப்ப உயர்வு வரும்? தேவனுடைய அபிஷேகம் உங்கள் மீது இருந்தா. இப்ப என்ன சிக்கலாயிருதுன்னா, அபிஷேகம்னா என்னங்கிறதே பெரும் சிக்கலாயிருது. அபிஷேகம்னா என்ன? வெள்ளை துணி போட்டுக்கிட்டு தாடி மீசையும் எடுத்துக்கிட்டு பாட்டு போடும்போது டான்ஸ் ஆடிக்கிட்டு.